அதிவிதி சிவைரைஸ்வர்யாத்மானுபூதிரசைர்ஜனான் அஹ்ருதயமிஹோபச்சன்யைஷாம சங்கதசார்த்தினி திருஷித ஜனதா தைத்தஸ்நானக்ரமக்ஷபிதைனசாம் விதரசி தயே வீதாதங்கா விருஷா திரிபதேஹே பதம். பொருள்: தயாதேவியே, பிரம்மனுக்கும் சிவனுக்கும் மேலாக உள்ள ஐஸ்வர்யம் மற்றும் கைவல்யம் ஆகியவற்றை உனக்கு மனம் இல்லாத போதும் உலக மக்களுக்கு அளிக்கிறாய். இதன் மூலம் அவர்களை ஆனந்தம் அடைவது போன்று செய்து அவர்கள் அந்த போகங்களில் உள்ள பற்றுதல்களை நீக்கும்படி செய்கிறாய். இதன் மூலம் அவர்களுக்கு வைராகியம் ஏற்படுத்தி ஸ்ரீனிவாசனின் திருவடிகளை அடையும்படி செய்கிறாய். இது எப்படி உள்ளது என்றால், ஒருவனின் பாவத்தை தீர்க்க அவனை கங்கை நதியில் நீராட வைக்கும் எண்ணம் கொண்ட ஒருவன் அவனிடம் இந்த நதியில் இறங்கி உன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வாய் என்று கூறி மறைமுகமாக அவன் பாவங்களை அழிப்பது போன்று உள்ளது.